வட chennai 2 வருது. வட chennai 2 வருது.
வடசென்னை திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் விரைவில் வர உள்ளதாக திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற கால்பந்து விளையாட்டுப் போட்டியினை தொடங்கி வைத்த இயக்குனர் வெற்றிமாறன் தெரிவித்துள்ளார்.
sports வந்து நாம ஜெயிக்கிறதுக்காக விளையாடுறதை விட நம்முடைய அந்த விளையாட்டு, அந்த பயிற்சி, அதுதான் நமக்கு முழுமையை கொடுக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஜெயிக்கணும்னு விளையாடுறதை விட விளையாடுறதுக்காக விளையாடணும். அது நமக்கு இந்த sports நம்மளுக்கு கை கொடுக்கலனாலும் இந்த பயிற்சிக்காக நமக்குள்ள ஏற்படுத்துற ஒழுக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஒழுக்கம் நம்மளை வேற ஒரு இடத்துல வாழ்க்கையில கண்டிப்பா மேம்படுத்தும். அதனால தொடர்ந்து விளையாடுங்க. வட chennai 2 வருது.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்தில் அடங்கிய நந்தியம்பாக்கம் ஊராட்சியில் KFC விளையாட்டுக் குழுவினர் நடத்தும் 7 பேர் பங்கு பெறும் ஒரு நாள் மாபெரும் கால்பந்தாட்ட போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் வீரர்களுக்கு தலா 5000 ரூபாய் என பம்பர் பரிசுகள் அறிவித்து போட்டிகள் NM construction நிறுவனர் சித்தார்த் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் 18 குழுவினர் பங்கு பெற்ற போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு போட்டிகளின் துவக்கத்திலும் சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக ஒன்றிய செயலாளர் ERT Udayasuriyan, Ponneri திமுக நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், பொன்னேரி நகராட்சியின் துணைத் தலைவர் அதிமுக விஜயகுமார், நந்தியம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கலாவதி நாகராஜன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கதிரவன், மீஞ்சூர் பேரூராட்சி 2வது வார்டு உறுப்பினர் அபூபக்கர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இதில் கிராம பொதுமக்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பேசிய திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன் இப்பகுதியில் வருகை தந்த தனக்கு சிறப்பான வரவேற்பு நல்கிய கிராமத்தினருக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், தானும் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என ஆசைப்பட்டதாகவும், இளைஞர்களை விளையாட்டுத் துறையில் ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற முயற்சியில் நடைபெறும் இப்போட்டிகளில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைவதாகவும் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய இயக்குனர் வெற்றிமாறன், வட chennai பாகம் 2 திரைப்படம் விரைவில் திரைக்கு வர உள்ளதாக தெரிவித்தார்.
sports வந்து நாம ஜெயிக்கிறதுக்காக விளையாடுறதை விட நம்முடைய அந்த விளையாட்டு, அந்த பயிற்சி, அதுதான் நமக்கு முழுமையை கொடுக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஜெயிக்கணும்னு விளையாடுறதை விட விளையாடுறதுக்காக விளையாடணும். அது நமக்கு இந்த sports நம்மளுக்கு கை கொடுக்கலனாலும் இந்த பயிற்சிக்காக நமக்குள்ள ஏற்படுத்துற ஒழுக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஒழுக்கம் நம்மளை வேற ஒரு இடத்துல வாழ்க்கையில கண்டிப்பா மேம்படுத்தும். அதனால தொடர்ந்து விளையாடுங்க. விளையாடும் போது நாம டெடிகேட்டடா, சின்சியரா கஷ்டப்பட்டு விளையாடி பயிற்சி பண்ணி விளையாடும் போது மனசு தேவையில்லாத விஷயங்களை நோக்கி திரும்பாது, கவனம் சிதறாது. நல்லா விளையாடுங்க, உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கோங்க, நல்லா இருங்க. நன்றி. மீண்டும் இந்த ஊர் மக்களுக்கு கொடுத்த அன்பு வந்து எனக்கு பெரிய நிகழ்ச்சியை கொடுக்குது. என்னுடைய மகனுக்கும் அந்த அன்பும் கிடைச்சது எனக்கு இன்னைக்கு சந்தோஷம். அதான் அவன் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வட chennai 2 வருது, சீக்கிரம் வருது. நன்றி. நன்றி.